வியூவர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழம் பஜ்ஜி. நேந்திரம் பழம் சிப்ஸ் சாப்பிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதை வந்து இப்போ பஜ்ஜியாக்கி நம்ம சாப்பிட போகிறோம். இதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவை, இது எப்படி நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்றத என்னோடய சேனலில் போய் ஃபுல் வீடியோ ஃபுல் வீடியோ வந்து போட போகிறேன். அதில் வந்து பார்த்துக்கோங்க. எல்லோரும் வந்து லைக் பண்ணுறீங்க, அதே மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நேந்திரம் பழம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ப்ளீஸ் வீடியோ வந்து இன்றைக்கி ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம நேந்திரம் பழம் பஜ்ஜி வந்து செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டரை கப்பு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவும், ஒரு கப் அளவுக்கு கடல மாவு, கொஞ்சோண்டு பிஞ்சு சால்ட் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணுறேன். இப்போது இப்போது இதே இதில் நான் நார்மலாக வந்து நீங்கள் வந்து ஜீனி இருந்தால் ஜீனி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் ஜீனி வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். இதுக்கு பதிலாக நான் வந்து சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ ப்ரௌன் சுகர் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். கம்ப்ளீட்டாக அதில் கொட்டிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து நல்லா கொஞ்சம் நல்லா டிப் பண்ணி போடுற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அதை பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஒரு நேந்திரம் பழம் பீசஸையும் எடுத்து அதில் டிப் பண்ணி நம்ம ஆயிலில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து இப்படி நல்லா டிப் பண்ணிவிட்டு இப்போது பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நமக்கு இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா ஆயில் வந்து சூடாயிட்டு, ஸோ இதை நல்லா டிப் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படி எடுத்து அதில் போட்டுடலாம். அடுப்பு கொஞ்சம் லேசாக சிம்மரில் வச்சிடலாம். நல்லா புரியுது. நல்லா நைஸாக வந்து இப்போ வந்துட்டுருக்கு. நல்லா மொறு மொறுன்னு வந்துட்டுருக்கு. நீங்கள் வந்து இந்த மாவில் வந்து அரிசி மாவு இல்லைன்னா பஜ்ஜி மாவு எது வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்தடுத்து நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கலை. அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வந்து ஒரு நாலு இது சுட்டுட்டு இப்போது உங்களுக்காக நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்ம நேந்திரம் பழம் பஜ்ஜி வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா இந்த மாதிரி பனிக்காலத்தில் நல்லா சூப்பராக ஒரு கிறிஸ்பியான ஒரு ரெசிபி இது. வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, நேந்திரம் பழத்தில் நிறைய நல்ல விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து மெட்டபாலிசம். இது வந்து high in calories. Weight loss ஆகிறவங்களுக்கு இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லது. அந்த பழம் வந்து நீங்கள் ஜாஸ்தியாக கொடுக்கலாம். சப்போஸ் சாப்பிட பிடிக்காத, வாழைப்பழம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. சப்போஸ் சாப்பிட பிடிக்காதவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பஜ்ஜி ஸ்டைல் வந்து அவங்களுக்கு பண்ணித்தரலாம். லோ பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ ப்ளீஸ் எல்லோரும் வீட்டில் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ஃபுட் வந்து நம்மளுடைய உணவுலேயே வந்து நம்ம எவ்வளோ வந்து ஹெல்த்தியாக நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது they will also enjoy this recipe. So please try your best in your home. Please subscribe the channel. தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இதை நல்லா கோட் பண்ணி நல்லா போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக வரும். பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. லோ பிளட் ப்ரெஷர் உள்ளவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இது வந்து கலோரிஸ் ஜாஸ்தின்றதுனால வெயிட் லாஸ் ஆன குழந்தைங்க சீக்கிரம் வெயிட் போடுறதுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.